அனைவருக்கும் அன்பு வணக்கம். வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா ஒரு சத்தான உணவுங்க. எல்லார் வீட்டில் சமையல் கண்டிப்பாக வேர்க்கடலை இருக்கும். வேர்க்கடலை வந்து எதனாலும் சமையல் போட்டு நம்ம சமைச்சுன்னு தான் இருப்போம். அதே போல் வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா குழந்தைங்களும் பெரியவங்களும் எல்லாருக்கும் வேர்க்கடலை புரியுங்க. வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாதாம் பருப்பு ஊற வச்சு நைட்டில் சாப்பிட முடியாதவங்க வேர்க்கடலை நைட்டில் ஊற வச்சு சாப்பிட்டோம்னா அந்த அளவுக்கு வந்து வேர்க்கடலை வந்து நிறைய விட்டமின்லாம் இருக்குதுங்க. புரத சத்து, நார் சத்துலாம் நிறைய வேர்க்கடலை இருக்குது. இந்த வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா பல வித பேர்லாம் இருக்குது. மல்லாக்கொட்டை, வேர்க்கடலை, நிலக்கடலை சொல்லிட்டு 3 பேரில். இந்த வேர்க்கடலை வந்து எப்படி வந்து சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அந்த வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா ஸ்பெயின்லேருந்து பிலிப்பைன்ஸ் வழியாக வந்து இந்தியாவுக்கு இந்த வேர்க்கடலை வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ் தலைநகர் மணிலாவிலேருந்து வந்ததால் முதல்ல வந்து இந்த வேர்க்கடலைக்கு வந்து மணிலா கொட்டை சொல்லி சொன்னாங்க. நாளடைவில் வந்து இந்த வேர்க்கடலைக்கு மல்லா கொட்டை பேர் வந்து. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், அந்த பேரை வந்து வேர்க்கடலை, நிலக்கடலை, அப்புறம் இது போல் பேர்லாம் மல்லா கொட்டைன்னு பேர் மாற்றி ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு பழக்கமாக அந்த வேர்க்கடலை பேர் வச்சுருப்போம். உங்கள் ஊரில் நீங்கள் என்னென்ன பயன்படுத்துறீங்க நீங்கள் சொல்லுங்கள். அதே போல் நான் வந்து வேர்க்கடலைன்னு சொல்லுவேன், நிலக்கடலை சொல்லுவேன். உங்களுக்கு இந்த வேர்க்கடலை யார் யாருக்கு எப்படி எப்படி பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்கள். வேர்க்கடலை அந்தளவுக்கு சூப்பராக. ஏன்னா பஸ்ஸெல்லாம் எங்கன்னா பயணம் பண்ணுறா போல் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா முதல்ல வேர்க்கடலை வந்து 20 ரூபாய்க்கு 30 ரூபாய்க்கு வேர்க்கடலை வாங்கிக்கின்னு அந்த வேர்க்கடலை சாப்பிட்டு தாங்க போவேன். அதே போல் பருப்பிலாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் கொடுத்தீங்கன்னா பருப்பி அந்தளவுக்கு நல்லது. வேர்க்கடலை பருப்பி அந்தளவுக்கு சத்தான உணவு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை நிறைய விட்டமின்லாம் இருக்குது. இப்போ இது சொல்கிறேன் நான், புரத சத்து, நார் சத்து அந்தளவுக்கு நல்ல ஒரு சத்தான உணவு. ஏழைகளின் ஒரு நல்ல உணவு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை. ஏன்னா பாதாம் பருப்பு வாங்க முடியாதவங்க பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வேர்க்கடலை சத்தான உணவு. இந்த வேர்க்கடலை யார் யார் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்டில் போடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.